வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், சமீபத்துல aishwarya raghupathi அப்படிங்கிற ஒரு ஆங்கர் அவங்களுடைய உடை குறித்து ஒரு பத்திரிகையாளர் முன்வைத்த விமர்சனம் அது ஒரு பேசு பொருளாக மாறி இருந்தது. அகைன் அண்ட் அகைன் அவங்க வந்து ஒரு மாரல் போலீசிங் செய்யக்கூடிய ஒரு போக்கு, பத்திரிகையாளருக்கும் அந்த தொகுப்பாளருக்கும் இடையே ஒரு சண்டை கூட நடந்துச்சு சமீபத்துல நடந்த ஒரு திரைப்பட விழால. எப்படி பாக்குறீங்க? அந்த தொகுப்பாளரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாரல் போலீசிங் வந்து பண்றாங்க, உடை குறித்து ரொம்ப அநாகரிகமாக பேசுறாங்க. அப்படி அவர் பேசும்பொழுது அவருக்கான ஸ்பேஸ் என்பது கொடுக்கப்படுது. நான் அதுக்கு பதில் சொல்றேன், இது தவறு அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கல அப்படின்றதுதான் அவங்களுடைய கருத்தாக இருக்கு. நீங்க திரைத்துறையிலும் இருக்கீங்க, பெண்கள் திரைத்துறையில வந்து சர்வை ஆகிறது எவ்வளவு கஷ்டம், அண்ட் டைம் அண்ட் அகைன் அவங்களுடைய உடை குறித்து பேசுறது அப்படின்றது எப்படி இருக்கு?
அன்பார்ச்சுனேட்லி தேவா, 2025ல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இன்னமும் இந்த மேல் ஷாவனிசம், செக்ஸிசம், மிசாஜினி இதெல்லாம் தினம் தினம் வந்து ஆன் அ டெய்லி பேசிஸ் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எல்லா துறைகள்லயும் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஊடக வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய திரைத்துறையில இது இன்னமுமே அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அன்பார்ச்சுனேட்லி அந்த இன்சிடென்ட்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப சீனியர் ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல ரிட்டையர் ஆக போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் எப்படி இப்படிப்பட்ட ஒரு இன்சென்சிட்டிவான ஒரு கொஸ்டினை வந்து எப்படி எழுப்புனாரு அப்படிங்கிறது முதல் கேள்வி. அந்த கேள்வியோட நோக்கமே பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை எம்பாரஸ் பண்றதுதான் ஒரு நோக்கமாக இருந்தது. அவர் வந்து அதை வந்து தன்னுடைய சமூக வலைதள பதிவுல வந்து அந்த நிகழ்ச்சியில கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வி வந்து அந்த நோக்கம் வந்து அந்த பெண்ணை எம்பாரஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல கேட்கப்பட்ட கேள்விதான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் சமூக வலைதளத்துல Facebookல நீட்டி முழக்கி அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதை ஜஸ்டிஃபை பண்ண கூட ட்ரை பண்றாரு. இமாம் அண்ணாச்சி இருந்தாரு, அவர் ஒரு கேள்வி கேட்டாரு, அதுக்கு எல்லாரும் சிரிச்சுட்டு போயிட்டாங்க. இமாம் அண்ணாச்சி அந்த பெண்ணை நோக்கி நேரடியாக கேள்வி கேட்கல. அவர் ஒரு ஜென்ரலான ஒரு கமெண்ட்டை வந்து சொன்னாரு, அதுக்கு வந்து எல்லாரும் சிரிச்சு அதை கடந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இவர் செஞ்சது தவறு அப்படின்னு உணர்ந்து அதை வந்து அதை சரி செஞ்சுக்கணும், இல்ல அதற்கான ஒரு அப்பாலஜியை கொடுக்கணும் அப்படிங்கிறது கூட அவருடைய மைண்ட்ல வரல. அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிஞ்சது, which is very unfortunate. அவருடைய கேள்வியோடைய இன்டென்ஷனே வந்து நீங்க என்ன ஒரு ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அவங்களுடைய உடையை காரணம் காண்பித்து அவங்கள வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கேள்வியாக தான் நம்ம பார்க்க முடிஞ்சது, which is very unfortunate. 2025ல இன்னைக்கு வந்து பெண்கள் எவ்வளவோ துறைகள்ல எதெல்லாமோ சாதிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆடை உடுத்தணும், என்ன ஆடை உடுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட பர்சனல் ஃப்ரீடம் சாய்ஸ் இல்லையா? அதுல போய் நீங்க யார் அதை வந்து முதல்ல கேள்வி கேட்கறதே தப்பு. அதை வேற நீங்க வந்து அந்த கேள்வியை ஜஸ்டிஃபை பண்றது அதை விட ரொம்ப மோசமான ஒரு போக்காதான் பார்க்க முடிஞ்சது. வருத்தமா இருந்தது. ஏன்னா இத வந்து ஒரு ஆணாதிக்க சமூகத்துல இருக்கக்கூடிய சராசரி ஆண்கள் செய்யக்கூடிய வேலையா பார்க்காம ஒரு ரிப்போர்ட்டரா இருந்துகிட்டு பல வருஷம் இந்த துறையில, மீடியா துறையில இருந்திருக்கிறீங்க, மீடியா துறையில பல பெண்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கே அந்த மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப வருத்தமா இருந்தது. அதே கேள்வியை அதே மேடையில சாய் தன்ஷிகா இருந்தாங்க. இந்த பெண்ணை விட இன்னும் ரிவீலிங்கா அவங்க க்ளோத்ஸ், அவங்களும் வந்து டோட்டலா ஆஃப் ஷோல்டர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் அந்த சினிமா படத்தோடைய அந்த விழாவில் பார்க்கும் பொழுது அந்த ஹீரோயின் இருந்தாங்க. அவரை நோக்கி ஏன் இந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறீங்க? இதே வந்து ஒரு சீனியர் ஆங்கர் யாராவது திவ்ய தர்ஷினியோ இல்ல அர்ச்சனாவோ இல்ல பிரியங்காவோ இருந்திருந்தா இந்த கேள்வியை நீங்க கேட்டிருப்பீங்களா? இல்ல த்ரிஷா இல்ல நயன்தாரா போன்ற நடிகைகள், பிரபலமான நடிகைகள் இருந்தா கேட்டிருப்பீங்களா? அப்போ உங்களுடைய நோக்கம் யாரு வல்னரபிள் டார்கெட்டோ, யார் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களோ, யார் இதை வந்து இந்த அபியூஸ வந்து அப்படியே முழுங்கிட்டு கடந்து போவாங்களோ அவங்க எல்லாம் தான் நம்ம டார்கெட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயமா தானே இருக்கு. இந்த பெண் வந்து ஒரு புது வரவு, அவங்களுக்கு பெருசா அவ்வளவா மேடை எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அவங்க நியூஸ் ரீடரா இருந்திருக்காங்க, நடிக்கிறாங்க, but still compared to the others அவங்க வந்து she is not a seasoned artist, she is a newcomer அப்படிங்கும் பொழுது அவங்கள வந்து தாக்குறது அப்படிங்கிற ஒரு போக்கு வந்து I felt it was very uncalled for.
அந்த ஆங்கர் வந்து அவுட் ஆஃப் the topic போயிட்டு தண்ணி குடிக்கிறது, வெயில்ல எப்படி உடம்ப கூலா வச்சு.
இல்ல அதையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆக்சுவலா அதையும் நீங்க முழு காணொலி நீங்க பாத்தீங்கன்னா அதையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த படத்துல நடித்த ஹீரோ வந்து இந்த ஹீட்ல இதுல எல்லாம் அந்த ஷூட்டிங்ல வேலை செய்யும் போது அவருக்கு ஏதோ டீஹைட்ரேஷன் ஆகி அவர் உடம்பு சரியில்லாம இருந்திருக்கிறாரு அப்படிங்கறத அவர் மென்ஷன் பண்ணி பேசுறாரு. அப்போ அதை தொடர்ந்து இவங்க வந்து பேசும்பொழுது அதனுடைய ஒரு லிங்கா எடுத்து சம்மர் வந்துட்டு இருக்கு, அதனால எல்லாரும் நிறைய தண்ணி குடிங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மாதிரி பொதுவான விஷயங்களை அவங்க சொல்றாங்க. அத வந்து இவர் எப்படி போர்ட்ரே பண்றாருன்னா, நீங்க கிளாஸ் எடுத்தீங்க, இவருடைய Facebook பதிவுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சம்மரை பத்தி எங்க கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதை வேற விதமா திருப்புறாரு. ஆனா அந்த முழு காணொலி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பொதுவா தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹீரோ தன்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை சொன்னோன்னே சம்மர் வந்துட்டு இருக்கு, அதனால நீங்க எல்லாம் ஹைட்ரேட்டடா இருக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற கான்டெக்ட்ல தான் அவங்க சொன்னாங்களே தவிர அது ஒரு கிளாஸாவோ இல்ல எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற ஒரு கெப்பாசிட்டில அவங்க சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. அது முழு காணொலி நீங்க பாத்தீங்கன்னா தெளிவா புரியும். அப்போ இவர் வேணும்ட்டே இவருடைய ஒரு ட்விஸ்டட் மைண்ட் செட்டுக்காக இவர் வந்து ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ஜஸ்டிஃபை பண்ண நினைக்கிறது வந்து ரொம்ப பேட் டேஸ்ட்ல இருக்கு. எனக்கு அதை விட பெரிய வருத்தம் என்னன்னா, கூட இருந்த பத்திரிகையாளர்கள் இந்த நிகழ்வு நடக்கும் பொழுதே அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் உடனே வந்து சொல்லியிருந்திருக்கலாம் இது இந்த கேள்வியை. ஏன்னா அந்த கேள்வியை கேட்கும் போது பாருங்களேன், அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 4-5 செகண்ட் அவங்களால ரியாக்டே பண்ண முடியல. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. எல்லாரும் உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இது போன்ற விஷயங்கள் வந்து டக்குன்னு சில பேர் ரியாக்ட் பண்ணிடுவாங்க, சில பேர் ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க, என்ன பண்ணணும்னே தெரியாது. அவங்க அதை அந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆயிடுறாங்க. ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து ரிகவர் ஆகி அவங்க கேக்குறாங்க, இந்த கேள்விக்கும் என்னுடைய உடைக்கும் என்ன சம்பந்தம், இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த உடைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா அப்பவும் வந்து அவர் வந்து கெரவ் பண்றாரு அந்த பெண்ணை. இல்ல நான் கேட்டது வந்து நீங்க சம்மருக்கு போட்டிருக்கீங்களா இல்லையா, சே எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்டு கெரவ் பண்றாரு. அப்ப கூட கூட இருந்த பத்திரிகையாளர்கள் இது தேவையில்லாத கேள்வி, எதுக்கு அந்த பெண்ணை வந்து எம்பாரஸ் பண்றீங்க, இது தவறு, இதை விட்டுடுங்கன்னு யாருமே அங்க சொல்லல. அதே மாதிரி அதற்கு விளக்கம் கொடுத்து இந்த விழாவில் இந்த பெண் பேசும் பொழுது கூட அங்க சுத்தி இருந்த பத்திரிகையாளர்கள் அந்த பத்திரிகையாளருக்கு சப்போர்ட்டா ஒருத்தர் வந்து கையை கையை நீட்டி பேசுறாருங்க. அவங்க சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க ஒன்னும் பெருசா தப்பா கேட்டுடலையே அப்படின்னு அதை நியாயப்படுத்த முயற்சி பண்றாங்கல்ல. அந்த பேசின அந்த ரிப்போர்ட்டரை விட இவங்க வந்து இன்னும் டேஞ்சரஸ் ஆனவங்கன்னு நான் பாக்குறேன். இது மட்டும் இல்லாம அதை சுத்தி எவ்வளவு ஆண்கள் இருந்தாங்க, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ கூட அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டா வந்து பேசல. இந்த silence is even more dangerous அப்படின்னு நான் பாக்குறேன். சோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துலதான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ நடிகை தானே, அவ ஒரு ஆங்கர் தானே, இவளுக்கு என்ன பெரிய மாரல்ஸ் இருக்க போகுது, எத்திக்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டில தான் இன்னும் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். சினிமாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களும் வந்து வெறும் ஒரு சதை பிண்டம் கிடையாது, அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு, அவங்களுக்கும் யோசிக்க தெரியும், அவங்களுக்கும் வந்து நல்லது கெட்டது என்னங்கிறது தெரியும். இதெல்லாத்தையும் வந்து யாரும் யோசிக்கிறதே கிடையாது. சும்மா போற போக்குல எல்லா அவதூறுகளையும், ஏன்னா அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க ரியாக்ட் பண்ணா ஈஸியா ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி நீ சினிமா துறையை சேர்ந்தவள் தானே, நீ இப்படிதான் இருப்ப அப்படிங்கிற அந்த பொதுப்படை ஒரு ஒரு தாட், ஒரு நரேட்டிவ் இருக்குல்ல, அதை வச்சு அவங்க வாயை அடைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. In fact I appreciate this girl. அவ்வளோ ஆண்கள் சுத்தி இருக்கும் பொழுதும் அந்த மேடையில அவங்க தன்னுடைய விமர்சனத்தை ரொம்ப நாகரிகமா வச்சாங்க. அவங்க எந்த ஒரு தருணத்திலையும் அவங்களை எதிர்த்து அவ்வளவு சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து குரல் எழுப்புறாங்க, கேள்வி கேட்கறாங்க. அந்த ரிப்போர்ட்டர் வந்து ஒருமையில பேசுறாரு அந்த பெண்ணை. அப்போ கூட அந்த பெண் வந்து அவருக்கு குடிக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுத்து ரொம்ப தன்மையா பேசுனாங்க. அந்த அந்த இடத்துல கூட she didn't lose her cool. அதுக்கு அவங்கள வெகுவா நாம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். இன்னொரு விஷயமும் அவங்க மென்ஷன் பண்ணாங்க. இதற்கு முன்னால் இதே போல ஒரு சம்பவம் வேற ஒரு மேடையில் நடந்தது. இந்த cool suresh அப்படிங்கிற நடிகர் வந்து அவங்க கழுத்துல வந்து வலுக்கட்டாயமா மாலையை போட்டு எம்பாரஸ் பண்ணாரு. ஒருவேளை நான் அந்த டைம்ல ரியாக்ட் பண்ணியிருந்தா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டாங்க. அப்போ இது போன்ற விஷயங்கள் முன்னாலேயும் சந்திச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணணும், இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு அவங்களுக்கு தோணி இருக்குல்ல, அந்த தைரியத்தை நம்ம டெஃபினட்டா அப்ரிஷியேட் பண்ணணும். அதற்காகவே அவங்க பக்கத்துல நம்ம வந்து அவங்களுக்கு சாலிடாரிட்டியா நம்ம நிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. cool suresh இன்சிடென்ட்டை பத்தி பேசுறாங்களே தவிர, இவங்க கேப்டன் மில்லர்னு தனுஷோடைய ஒரு படத்துல நடிச்சாங்க. அந்த படத்துடைய ஒரு லான்ச் ஃபங்க்ஷன் போது கூட பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல இருந்த ரசிகர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் இவங்களை வந்து தப்பா வந்து தொட்டிருக்கிறாரு. அதுக்கு உடனே அந்த கூட்டத்துல அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். அவர் சட்டையை பிடிச்சி அவர் அடிச்சிருக்கா அந்த பொண்ணு.
அப்ப அவளுக்கும் தோணுது எது தப்பு எது சரின்னு தெரியுது, எங்க ரியாக்ட் பண்ணணும்னு தெரியுது. சில நேரங்கள்ல உடனே ரியாக்ட் பண்றாங்க ஒரு சுச்சுவேஷன்ல, ஒரு சுச்சுவேஷன்ல அவங்களால ரியாக்ட் பண்ண முடியல. ஏன்னா எந்த தரப்புல இருந்து வருது, பிரஸ்ல இருந்து வருது. ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் இப்படிப்பட்ட ஒரு தர்மசங்கடமான கேள்வியை கேட்பாருன்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால அவங்களால அப்போ ரியாக்ட் பண்ண முடியல. பட் ஆனா அதுல இருந்து ரிகவர் ஆகி இந்த விஷயம் அவங்க மனசை உறுத்தி இருக்கு அப்படிங்கும் போது அதை இன்னொரு மேடையில பதிவு பண்றாங்கல்ல, அந்த தைரியத்தை உண்மையிலேயே நம்ம பாராட்டணும்.
ஸ்லீவ்லெஸ் போட்டா நான் வந்து உன்னை விமர்சனம் பண்ணுவேன், என்னால வந்து உன்னை ஷேம் பண்ண முடியும், ஒரு செக்ஸிஸ்டான ரிமார்க்கை வைக்க முடியும்ன்ற அந்த பார்வை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்? அண்ட் அவங்க கேட்டிருந்தாங்க, இது வந்து சீனியர் ஆக்ட்ரஸ்க்கு, இப்ப நீங்க கூட கேட்டிருந்தீங்க சீனியர் ஆக்ட்ரஸ்லாம் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. பட் இன்ஃபேக்ட் நான் பார்த்த வரைக்குமே அதுவுமே நடந்திருக்கு. ஒரு ஒரு ஹீரோயின் வராங்க அப்படின்னா உடனடியாக ஒரு ஒரு
அதுவுமே நடந்திருக்கு. மன்சூர் அலிகான் பண்ணலையா? த்ரிஷாவை வச்சு ஒரு விமர்சனம் கொஞ்ச நாள் முன்னால ஒரு மேடையில பண்ணலையா? பாலகிருஷ்ணா பண்ணாததா, சிரஞ்சீவி பண்ணாததா? பல மேடைகள்ல நம்ம பார்த்திருக்கோம். பல மேடைகள்ல பெண்கள் ஏன் வந்து மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய அழுத்தங்கள்ங்க. சினிமால இருக்கக்கூடிய பெண்களுக்கே நிறைய அழுத்தங்கள். நீங்க என்னதான் டாப்ல ஹீரோயினா போனாலும் இன்னைக்கு இது ஒரு மேல் டாமினேட்டட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ரேகா இந்த கேரளால சமீபத்துல வந்தது இல்லையா அந்த ஹேமா கமிஷன் ரிப்போர்ட், அது வந்தது. அதுல பல முன்னணி நடிகைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நல்ல பெரிய இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டு முன்னேறி சம்பாதிச்சு ஒரு லெவலுக்கு வந்த நடிகைகளுக்கே இது போன்ற ஹராஸ்மெண்ட்ஸ் வந்து தினம் தினம் நடக்குதுங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு பொலிட்டிஷியன் வந்து நடிகை த்ரிஷாவை பத்தி அசிங்கமா பேசின ஒரு வீடியோ வைரல் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து அதற்கான கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாங்க இல்லையா? சோ இது எல்லா இடத்துலயும் எல்லா தரப்புலயும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்குது. என்னன்னா ஒரு லெவலுக்கு மேல அவங்க வந்து சமூகத்துல ஒரு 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 பொசிஷனை ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள பத்தி விமர்சனங்கள் சொல்றதுக்கு தயங்குவாங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப வல்னரபிளா இருக்கக்கூடிய டார்கெட்ஸை வந்து அவங்க ஈஸியா வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில தினம் தினம் யூடியூப்ல வக்கரத்தை ஒருத்தர் வாந்தி எடுத்துட்டு இருக்காருல்ல, அவரை இன்னும் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி அவங்க ஃப்ரெட்டர்னிட்டி வந்து ஆதரிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. இன்னும் பல திரைப்பட விழாக்களுக்கு வந்து அவர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற கெப்பாசிட்டியில கூப்பிட்டுட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ உங்க துறையில இருக்கக்கூடிய இது போன்ற நச்சு சக்திகளை நீங்களே களை எடுக்கலைன்னா இது ஒட்டுமொத்த ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெட்டர்னிட்டிக்கே வந்து அசிங்கம் இல்லையா? எல்லா ஜேர்னலிஸ்டும் அப்படி இல்லைங்க. எல்லாருமே வந்து முற்போக்கா சிந்திக்கக்கூடியவர்கள், ரொம்ப நடுநிலையா பேசக்கூடிய ஜேர்னலிஸ்ட் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. ஆனா இந்த 1-2 பேர் வந்து one apple one bad apple spoils the entire cart அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி 1-2 பேர் இருக்கும்பொழுது ஒட்டுமொத்த ஜேர்னலிஸ்டையும் வந்து அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்துருது, which is very unfortunate. அப்போ உங்க துறையில் இது போன்ற நபர்கள் இருக்கும் பொழுது அவங்கள முதல்ல கண்டிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்க ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிறவங்களை நீங்க முதல்ல கண்டிக்கணும். இப்ப ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்தோம்னா நாம கேட்கிறோம்ல, ஏன் நடிகர்கள்லாம் பேச மாட்டேங்கிறாங்க? உங்க துறையை சார்ந்த பெண்களுக்காகவே நீங்க பேசல, நீங்க அரசியல்ல வந்து பொது சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன கிழிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியை ஏன் நாம எழுப்புறோம்? அப்போ உங்க துறை சார்ந்த பெண்களுக்கே நீங்க ஃபர்ஸ்ட் முன் வந்து பேச மாட்டேங்கிறீங்க. உங்கள் துறை சார்ந்தவர்கள் இன்னொருத்தவங்களை வந்து ஹராஸ் பண்ணாங்கன்னா அதற்கு நீங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது எல்லா துறைகளுக்கும் பொருந்தும். Cinema is not an exception. எல்லா துறைகள்லயும் இந்த மாதிரி பேட் ஆப்பிள்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து ஜஸ்டிஃபை பண்ணி நியாயப்படுத்தி அவங்க பின்னால நிற்கக்கூடிய சமூகமும் இருக்கு. அதுக்கு வந்து சொசைட்டில இருக்கக்கூடிய அந்த ஆணாதிக்க சிந்தனை தான் காரணம். இது ஓவர் நைட்ல எல்லாம் மாறாது, இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு, இன்னமும் நடக்கும்.
Yes ma'am. ஒரு பெண் வந்து ஒரு உடை போட்டிருக்காங்க அப்படின்னா அதை ஹராஸ் பண்றதுக்கான ரைட் வந்து என்கிட்ட இருக்கு அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? அதுக்கு வந்து நமக்கு சப்போர்ட் இருக்கும், பெருசா யாரும் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம கூட சேர்ந்து எல்லாரும் அவங்கள ஷேம் பண்ணுவாங்கன்ற அந்த பவர் அப்படின்றது எதுல இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஆணாதிக்க சிந்தனை தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பெண்களுக்கு வந்து இரண்டு விதமான பிரச்சனைகள். ஒண்ணு வந்து பெண் அப்படிங்கறதுனாலயே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு ஆணுக்கு நிகரானவள் அல்ல, ஆணுக்கு அடங்கி இருக்கிறவ தான் பெண்ணு. நல்ல இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னா தைரியமா எத்தனை பெண்கள் வந்து வெளியில சொல்றாங்க ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை. ஏன் வெளியில வந்து சொல்றதுக்கு தயங்குறாங்க? ஏன்னா முதல்ல இந்த சொசைட்டி பாதிக்கப்பட்ட பெண்ணை தான் கேள்வி கேக்குது. நீ எதுக்கு 6 மணிக்கு மேல வெளியில போன, நீ எதுக்கு பேண்ட் சட்டை எல்லாம் போட்ட, நீ எதுக்கு 6 மணிக்கு மேல நான் கூட நின்னு பேசிட்டு இருந்த, நீ ஒழுங்கா அடங்கி ஒடங்கி வீட்டுக்குள்ள இருந்திருந்தேன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு பெண்ணை நோக்கி 10,000 கேள்வி கேட்கக்கூடிய இந்த சமூகம் அந்த சம்பந்தப்பட்ட ஆணை நோக்கி அந்த பெண் உன் சகோதரி மாதிரி உன் அம்மா மாதிரி உனக்கு நினைக்க தோணலையா, எப்படி அவ மேல உனக்கு கை வைக்க தோணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி என்னைக்குமே இந்த சமூகம் கேட்டது கிடையாது. அப்போ இது இந்த ஆண்களுக்கு நல்லாவே தெரியும், இப்படிப்பட்ட சமூகத்துலனா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நாம என்ன பண்ணாலும் அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம இருக்கோம். இந்த சமூகமும் நமக்கு வந்து அதுக்கு துணை போகும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தானே தைரியமா பல ஆண்கள் இது போன்ற விஷயங்களை செய்யறாங்க. அவர் வந்து தன்னுடைய Facebook பதிவுல வந்து ஒரு ஜென் கதை ஒண்ணு சொல்லி முடிக்கிறாரு. ஒரு இது நம்ம புத்தர் கதை ஒண்ணு சொல்லி தான் வந்து பௌத்தத்தை பின்பற்றுபவர் போல, அம்பேத்கர் கருத்துக்கள் பௌத்த கருத்துக்களை வந்து பின்பற்றுபவர் போல ஒரு கதையை வந்து சொல்றாரு. அதாவது ஒரு ஆற்றை புத்தர் தன்னுடைய சீடரோட கறந்துட்டு இருந்தாராம். அப்போ அந்த காற்றாட்டை கடக்கிறதுக்காக அங்க ஒரு பெண் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம், ஒரு அழகான பெண். அப்போ கடைசியா வந்த சீடர் வந்து அந்த பெண்ணை தன்னுடைய தோளில் தூக்கி வைத்து ஆற்றை கடந்து அக்கறையில் இறக்கி விட்டுட்டு வந்துட்டாராம். வந்ததுக்கு அப்புறம் புத்தர் அவருடைய சீடர்களோட பேசிட்டு இருக்கும்போது அந்த சீடர்கள் வந்து சொல்றாங்களாம், நம்ம துறவரம் வாங்கினவங்க வந்து பெண்களை வந்து தொடவே கூடாது, பெண்களை பார்க்க கூடாது. ஆனா அப்படிப்பட்டவர் ஒரு பெண்ணை வந்து தூக்கி தோள் மேல வச்சு ஆத்த கடந்து இந்த சைடு இறக்கி விட்டுட்டு வந்துட்டாரு, இது எவ்வளவு அசிங்கம், இது எவ்வளவு அவமானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே புத்தர் சொல்றாரு, அவராவது அங்கேயே இறக்கி விட்டுட்டு வந்துட்டாரு, ஆனா நீங்கள இன்னும் அந்த பெண்ணை வந்து இது வரைக்கும் சுமந்துட்டு இருக்கீங்க, அப்போ நீங்க வந்து கெட்டவர்களா இல்ல அவர் கெட்டவரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு ரெஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேள்வி கேட்ட நானே வந்து இதுக்கு பெருசா அலட்டிக்கல, இதுக்கு பெருசா ரெஸ்பாண்ட் பண்ணல இந்த பெண்ணுடைய குற்றச்சாட்டுக்கு. ஆனா சமூக வலைதளத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஏன் இவ்வளவு ரியாக்ட் பண்றாங்க? அப்போ உங்களுக்குள்ளதான் அந்த வக்கரம் இருக்கு, நான் கேட்ட கேள்வியில எந்த தப்பும் இல்ல, நான் கேட்ட கேள்வி வக்கர நோக்கத்தோட நான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஃபை பண்றதுக்கு இந்த கருத்து சொல்றாரு. இதே விஷயத்த வேற மாதிரி இன்னொரு ஜென் கதையை வச்சும் நம்ம சொல்லலாம். ஒரு துறவி கிட்ட வந்து 2 பேர் போய் கேட்டாங்களாம். ஒருத்தர் சொன்னாலாம், நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், அந்த பாவத்தை எப்படி இறக்கி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டாராம். அப்ப இன்னொருத்தர் சொன்னாராம், நான் சின்ன சின்னதா நிறைய திருட்டு, கொள்ளை, கொலை இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், சின்ன சின்னதா நிறைய விஷயங்கள் பாவம் பண்ணியிருக்கேனே தவிர பெருசா மன்னிப்பு கேட்டு என் பாரத்தை இறக்கி வைக்கிற அளவுக்குலாம் நான் எந்த பாவமும் பண்ணல அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த துறவி வந்து சொன்னாராம், முதல் நபர்கிட்ட சொன்னாராம், அங்க ஒரு பெரிய பாறை இருக்கு, அதை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். இரண்டாவது நபர்கிட்ட ஒரு கோணி பைய கொடுத்துட்டு சின்ன சின்ன கற்கள் நிறைய அங்க இருக்கு பாருங்க, அதெல்லாம் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் போய் தூக்கிட்டு வந்தோடனே மீண்டும் அந்த துறவி சொன்னாராம், நீ இப்ப எந்த பாறையை எங்க இருந்து கொண்டு வந்தீங்களோ அதே இடத்துல கொண்டு போய் இறக்கி வச்சிருங்க அப்படின்னாராம். இன்னொரு நபர்கிட்ட சொன்னாராம், இப்ப சின்ன சின்ன கல்லா நிறைய பொறுக்கிட்டு வந்தீங்கல்ல, எங்க இருந்து எந்தெந்த கல்லை எங்க இருந்து எந்த எடுத்தீங்களோ அந்தந்த இடத்துலயே கொண்டு போய் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்ப இந்த இரண்டாவது நபர் கேட்டாராம், இவ்வளவு கல்லை பொறுக்கிட்டு வந்தேனே, இப்ப எதை எங்க எடுத்தேன்னு எனக்கு எப்படி தெரியும், அப்ப எங்க நான் கொண்டு போய் திருப்பி வைக்கிறதுன்னு. அப்போ துறவி சொன்னாராம், ஒரு பெரிய விஷயம், ஒரு விஷயம் நம்ம நடக்கும் பொழுது அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம மன்னிப்பு கேட்டு அதை சரி செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணா நம்மளால ஈஸியா முடியும். ஆனா சின்ன சின்னதா பல தப்புகள் பண்ணும்பொழுது எத்தனை பேர் மனசை நம்ம புண்படுத்திருப்போம், அப்போ அத்தனை பேர்கிட்டயும் நம்ம போய் இதை சரி செய்ய முடியுமா? கிட்டத்தட்ட இவருடைய நிலைமை அந்த மாதிரி தானே. இது ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா அதுக்கு வந்து அவர் உணர்ந்து அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டு அந்த பெண் கிட்ட அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருப்பாரு. ஆனா இவர் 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 பேசும்பொழுது இவருடைய பதிவுல வந்து இதை தொடர்ந்து இவர் வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் இது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. அப்ப இந்த மாதிரி இவர் கடந்து வந்த இவருடைய ஜேர்னலிஸ்டிக் அந்த கெரியர்ல இவர் எத்தனை பேர் இந்த மாதிரி மனசை புண்படுத்திருப்பாரு அப்படின்னு தானே நமக்கு யோசிக்க தோணுது. சோ எல்லாத்துக்குமே ஒரு இன்ஸ்டன்ஸ் சொல்லி எல்லா விஷயங்களையும் நம்ம நியாயப்படுத்த முடியும். ஆனா மனசார அவர் செய்தது தவறு அவர் உணர்ந்திருந்தார்.
தவறுனே அவர் வந்து எந்த இடத்துலயுமே அவர் ஒத்துக்கவே இல்லையே. ஒரு தொகுப்பாளருக்கு இந்த மாதிரி டஃப்பான கொஸ்டின் எல்லாம் கேட்போம்.
அதுதான் சொல்றேன், மனதார அவர் அதை தவறுனே உணரலைங்க, அது அவருக்கு தவறுனே தெரிய மாட்டேங்குது. அப்போ அவருடைய இயல்பே இதுதான் அப்படிங்கறது நம்மளால எளிதில் புரிஞ்சுக்க முடியுது இல்ல. நீங்க வந்து உங்க வீட்டு பெண்களை இந்த மாதிரி யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? உங்க வீட்டுல உங்க மனைவியோ உங்க சகோதரியோ உங்கள் பெண்ணையோ உங்கள் தாயையோ இப்படி கேள்வி கேட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா? அப்போ அது அவர் தவறுனே உணரல பாருங்க. மீடியாவில இருக்கக்கூடிய பெண்கள்னா நம்ம என்ன வேணா கேட்கலாம், நான் ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர், எனக்கான பேக்கிங் இருக்கு அப்படின்னு அந்த கையில பேனா இருக்குங்கிற தைரியத்துல தானே இதை கேக்குறாரு. அப்போ அது தவறான ஒரு ஆட்டிடியூட் இல்ல. அதை ரியலைஸே பண்ணலன்னா இவர் இவருடைய கரியர்ல எத்தனை பேர் இந்த மாதிரி ஹர்ட் பண்ணிருப்பாரு, எத்தனை பேர் மனசு சங்கடப்படுற மாதிரி இது போன்ற கேள்விகளை கேட்டிருப்பாரு. இது ஒண்ணும் புதுசு இல்லையே. நடிகைகளை இன்டர்வியூ பண்ணும் போதே இந்த மாதிரி கேள்விகளை தானே கேக்குறாங்க. இது நிறைய பேர் கேக்குறாங்கல்ல, இந்த லிப் டு லிப் சீன் எப்படி நடிச்சீங்க, ஸ்விம் சூட் எப்படி போட்டீங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா?
ஒரு படத்தை பத்தி இல்ல சினிமா செய்திகள் போடுறீங்கன்னா பெரும்பாலும் சினிமா செய்திகள்ங்கிற பேர்ல என்னங்க போடுறாங்க? காசிப் தானேங்க போடுறாங்க. யார் யாரோட போனா, யாருக்கு யாரோட தொடர்பு இருந்தது, என்னவோ பக்கத்திலேயே இருந்து இவங்க பார்த்த மாதிரி இல்ல விவரமா போடுறாங்க செய்திகள். உண்மையிலேயே சினிமா செய்திகள்னா என்ன? ஒரு சினிமால யார் யார் நடிக்கிறாங்க, என்னென்ன தொழில்நுட்பம் யூஸ் பண்ணப்படுது, அந்த சினிமாவோட கதை என்ன வித்தியாசமா இருக்கு, இல்ல என்ன வித்தியாசமான டெக்னிக் யூஸ் பண்ணிருக்காங்க, யார் யார் டெக்னீஷியன்ஸ், இதை பத்தி பேசுங்க. சினிமா செய்தி அப்படின்னாலே காசிப்புங்கிற மாதிரி தானே ஆயிடுச்சு இன்னைக்கு. அன்பார்ச்சுனேட்லி அதுக்குதான் வியூஸும் அதிகமா வருது. நீங்க போய் யூடியூப் எடுத்து பாருங்களேன், இந்த மாதிரி வக்கரத்தை எவன் மாந்தி எடுக்கிறானோ அவங்களுக்கு தாங்க வியூஸ் வருது. அப்ப சொசைட்டிக்கும் அந்த வக்கரம் இருக்குல்ல, சொசைட்டிக்குள்ளேயும் அடுத்தவங்க வீட்டு பர்சனல் விஷயங்களை எட்டி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த வக்கர புத்தி சொசைட்டிக்கும் இருக்குல்ல. அப்ப இது ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி தானே, எல்லாரும் மாறணும்ல. அந்த பெண்களை மட்டும் குற்றம் சொல்லியோ இல்ல இந்த பெண்களை மட்டும் மாரல் போலீசிங் பண்ணியோ என்னங்க பிரயோஜனம்?
இல்ல அவங்க அப்படி ட்ரெஸ் போடுறதுனாலதான் நாங்க பேசுறோம், மத்தபடி மத்த ட்ரெஸ் போடுறதுனால நாங்க பேசுறோம், மத்த ஆங்கரை பேசல அப்படின்னு சொல்றாங்களே.
அதுதான் சொல்றேன், இது classic victim blaming, classic victim shaming தானேங்க இது. இது கிளாசிக் விக்டிம் பிளேமிங் ஷேமிங் தானே. அவர்களுக்கு விருப்பப்பட்ட ஆடையை உடுத்துவதற்கான சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு. இதை நீங்க போய் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கறது தானே. அவங்களோட ஒர்க்க பாருங்க. அவங்க ஆங்கரிங் சரியா பண்ணலன்னா அதை விமர்சனம் பண்ணுங்க, அவங்க நடிக்கிறது சரியில்லைன்னா அதை விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அவங்க என்ன உடை போட்டிருக்கிறாங்க, அதை எதற்காக போட்டிருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சம்மருக்கு அவங்க ஸ்விம் சூட் கூட போடுவாங்க, உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? உங்க கண்ணை ஏன் சார் அது உறுத்துது? அப்ப பார்வை கோளாறு, உங்க பார்வையில கோளாறா இல்ல அந்த பெண்ணிடம் கோளாறா? அந்த ஆட்டிடியூட் தானே உங்களுடைய மனசுல தானே வக்கரம் இருக்கு, உங்களுடைய பார்வையில தானே வக்கரம் இருக்கு. அப்ப உங்க மனசுல டிப்பர் லாரியில அள்ளுற அளவுக்கு குப்பை இருக்கு சார். முதல்ல அதெல்லாம் கிளீன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்க வீட்டு குப்பையை அள்ளலாம்.
எஸ் மேம், ரொம்ப விரிவா பேசியிருக்கோம். ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நீங்க சொன்னதான் டேக்அவேவா நம்ம எடுத்துக்கலாம். என்ன பண்றாங்க மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்திய தமிழ் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.